அண்ணா பெரியார் வந்து ரொம்ப விமர்சிச்சு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது நீங்க உங்க கருத்து என்ன?
நீங்கள் தான் சொல்லணும். அண்ணாவும் பெரியாரையும் இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்திருக்குமா, இவ்வளோ பேர் படிச்சிருப்போமான்னு. இந்தியாவிலே படிப்பில் முதல் மாநிலமாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய தியாகங்கள் மறக்க முடியாது. பெரியார்லாம் பெண் உரிமை, பிறப்பின் அடிப்படையில் அந்த ஜாதி அடிப்படையில் அவங்கள கொடுமைப்படுத்துறதெல்லாம் தட்டி கேட்டது அவர் தான் தட்டி கேட்டார். வைக்கத்தில் போய் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த நாராயணகுரு அவங்கெல்லாம் வாழ்ந்த பகுதி, அந்த ஊரில் வைக்கம் கோயில் தெருவில் போக முடியாது, அங்கே சோமநாதர் ஆலயம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பெரியார் தான் போய் முதல்ல போய் போராடினாங்க. அப்போ காங்கிரஸ் மதராஸ் பிரசிடென்சியுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா இதில் ஒரு பகுதி, இவ்வளோ பகுதிக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து போராடினாங்க. ஒரு மாதம் அது வந்து திருவாங்கூர் மகாராஜா நிர்வாகத்தில் இருந்தது. ஒரு மாதம் உள்ளே வச்சாங்க. அவங்களுடைய மனைவியும் சகோதரியும் தொடர்ந்து போராடினாங்க. திரும்ப ஜெயிலில் இருந்து வந்து மீண்டும் போராடினாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்தாங்க, ஆறு மாதம் உள்ளே வச்சாங்க. அவ்வளோ தண்டனையும் வாங்கி நாராயணகுரு உங்களுக்கு தெரியும், இங்கே பொத்தேடியில் வந்து ஏழு வருஷம் தவம் இருந்தவர், பெரிய சிவபக்தர், முருக பக்தர், அவர் கிருஷ்ண பக்தர், நிறைய ஆலயங்கள்லாம் கட்டியிருக்காங்க. அவர் அந்த தெருவில் நடக்கக்காக தான் போராடினார். நூறு வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ அந்த ஜாதி கொடுமையை எதிர்த்தது அவர் தான். அவரெல்லாம் இவ்வளவு அவங்கள அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஆதி திராவிடர் நல ஆதி திராவிடர் நலத்துறையில பள்ளிகள் வந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் நாற்பது சதவீதம் மாணவர் சேர்க்கை குறைஞ்சிருக்கு.
அதிமுக வேடிக்கை பார்த்துருக்காங்க.
திருநெல்வேலி உட்பட பல்வேறு மாவட்டங்கள்ல பள்ளிகளில் ஆசிரியர்களே இல்லாத நிலை இருக்கு. அறுபத் அதாவது பதினெட்டாயிரம் மாணவர்கள் வரைக்கும் எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு ஒரு அறிக்கை சொல்லுது.
அது நீங்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல.
இல்ல பேப்பர்லாம் நேத்திலாம் செய்தி வந்துருச்சு.
ஆசிரியர்கள் பணியிடங்கள் எல்லாம் இல்லை, ஆசிரியர் பணியிடம் இல்லாமல் இருந்தனாக்கி பெற்றோர் ஆட்சி சங்கம் மூலம் உடனே போய் ஆள் இருத்திக்கிட்டு எந்த பணியிடமும் வேக்கண்டாக இருக்காது, எந்த பாடப்பிரிவும் பாடத்துக்கும் ஆசிரியர் இல்லாமல் இல்லை. என்ன நீங்கள் சொல்கிற அளவு அது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்படி நடந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இந்த போதை சார், போதைப் பொருள் வழக்குல நடிகர்கள்லாம் கைது பண்ணிக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாட்டுல. இப்போ போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து அதிகரிச்சிருக்கும், நடிகர்களே இப்போ அடிமையாகிற அளவுக்கு.
அப்படி இல்லை தம்பி, இந்த ஆட்சி சட்டத்தின் ஆட்சி நடத்துகிறாங்க. யார் தவறு செய்தாலும் அவங்கள வந்து சட்டத்துக்கு உட்பட்டு சட்டம் தன் கடமையை செய்து அவ்வளோதான். அது யாரையும் பாதுகாக்காது. யார் தவறு செய்ததாலும் சாமானியனுக்கு ஒரு நியாயம், மிக உயர்ந்த இடத்துல இருக்கவங்களுக்கு ஒரு நியாயம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான் அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்துறது நம்முடைய முதல்வர். அதனால தான் நம்ம மாநிலம் எல்லாத்துலேயும் வளர்ச்சியாட்டு இருக்கு. சட்டத்தின் ஆட்சியாக நம்முடைய ஆளுநர் அவர்களே பாதுகாப்பான மாநிலம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி அவரு வாயினாலே சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாநிலம் இருக்கு.
இல்ல, அண்ணா அண்ணாவினுடைய பெயர் தாங்கிய கட்சி மேடையில இருக்கும் போதே அண்ணாவினுடைய ஒரு காணொளி ஒளிபரப்பப்படுது.
ரெண்டு வந்து அமித்ஷா அமித்ஷா வந்து ஒரு நிமிஷம்.
அது ஒரு சர்ச்சையாகவும் பேசப்பட்டுச்சு.
அது நீங்கள் அவங்க வரும்போது கேளுங்க.
எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி ஐயா வரும்போது, அவங்க ஏடிஎம்கே காரங்க வரும்போது பேசுங்க. ஏன்னா அரசியல் பேச
எனக்கு இந்தியாவில் இருப்பவர்கள் வந்து ஆங்கிலம் பேசுறது வெட்கி தலைகுனியக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் இல்லைன்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அப்படி நம்ம பாதுகாப்பு உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
உள்துறை
நானும் பத்திரிகைகள் டிவியில் பார்த்தேன். ரெண்டு மூணு நாள் டிபேட்டாட்டே அது ஓடிக்கிட்டு இருந்து. வெட்கி தலை குனிய வேண்டியது இங்கிலீஷ் பேசுகிறவங்க, ஆங்கிலம் பேசுகிறவங்க இல்லை. அதை முதல்ல படித்தவங்க யாரோ அவங்க வாரிசுகள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த வாரிசு தான் யாரு? ஐயா அமித்ஷா அவர்கள். ஒரு பத்து சதவீதம் பேர் உயர் ஜாதியினர் என்று சொல்கின்றவர் நம்ம ஐயா அமித்ஷா ஐயா உட்பட. அவங்க தான் அந்நிய ஜாதியை படித்தவங்க. ஆயிரத்தி இரநூறுல துருக்கி இந்திய பகுதிக்குள்ள வந்தாங்க. இந்தியா அப்போ இப்படி இல்லை, ஆனால் இந்திய பகுதிக்குள்ள ஆட்சிக்கு வந்தாங்க. துருக்கியை படித்தது அவங்க தான் படித்தாங்க, துருக்கி பாஷையை. அதுக்கப்புறம் முகல்ஸ் வந்தாங்க. அரபை படித்தது அவங்க தான் படித்தாங்க. அந்த பத்து பர்சன்ட் தான், அந்த உயர் ஜாதியினர் தான். ஐயா அமித்ஷாவுடைய பாட்டன் பூட்டன் அவங்களுடைய முன்னோர்கள் தான் அதையும் படித்தாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க. ஆங்கிலத்தை முதல்ல படித்ததும் அவங்க தான் படித்தாங்க. இவங்கெல்லாம் அந்த பாஷையை படித்து அவங்களுக்கு பணியாற்றினாங்க. எடுபடியிலிருந்து எல்லா பணியும் அவங்க தான் மாற்றினாங்க. அதனால அந்நிய பாசையை படித்தது முதல்ல யாரு தான்? அந்த பத்து சதவீதம் பேர் அவங்க தான் அதை படித்தாங்க. இன்னும் வரைக்கும் அவங்க தான் அந்த பத்து சதவீதம் பேரும் ஆங்கிலம் முழுமையாக பேசிக்கிட்டு இருக்கதும் அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்போ இந்த பாச மேலேயும் அந்த ஆங்கில ஆட்சி மேலேயும் கோபம் வந்துன்னா எண்ணூறு வருஷத்துல அவங்களுக்கு கோபமே வரல. துருக்கி ஆட்சி பண்ணும்போது அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணாங்க, முகலாயர்கிட்ட சர்வீஸ் பண்ணாங்க, பிரிட்டிஷ்ல சர்வீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எப்போ பிரச்சனை வருதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு லார்டு மெக்காலா பிரபு எல்லோரும் கல்வி கற்கலான்னு ஒரு சட்டம் போட்டார். பத்து சதவீத உயர் ஜாதியினர் மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்ததை, இன்னும் சரியா சொன்னா பத்து சதவீத இந்துக்கள் படிச்சுக்கிட்டு இருந்ததை மீதி தொண்ணூறு சதவீத இந்துக்களும் படிக்கலான்னு சட்டம் போட்டது யார் போட்டா? லார்டு மெக்காலா பிரபு, பிரிட்டிஷ் ஆட்சி. நீங்க அதனால்தான் லார்டு மெக்காலா பிரபு இந்திய கலாச்சாரத்தை அழித்தவர் லார்டு மெக்காலா பிரபு அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றிய ஆட்சியில இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க.
சார், இந்த வால்பாறையில வந்து குழந்தையை தூக்கி
அதனால வெட்கி தலைகுனிய வேண்டியது அதை முதல்ல படிச்சவங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் இப்ப எவ்வளவு நாள் தான் படிச்சுட்டு இருக்காங்க? ஒரு நூற்றாண்டுக்குள்ளதான் படிக்காங்க. இவங்க உலகம் பூரா வேலைக்கு போறது அவங்களுக்கு பிடிக்கல. இந்த தொண்ணூறு சதவீத இந்துக்கள் படிக்கிறது பிடிக்கல. அதனால்தான் புதிய கல்விக் கொள்கையில மூணு அஞ்சு எட்டு வகுப்புல தேர்வு வச்சு தேர்வுல ஃபெயில் ஆனா உங்க அம்மா அப்பா தொழிலுக்கு போங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அதை ஏற்றுக்கொள்ளல புதிய கல்விக் கொள்கை.
அதிக நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தப்பு தானே? அது யார் பேசானே மொத்தம் பதினையாயிரம் பேர் பேசுத்தாங்க. அந்த மொழிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது கோடியா?
நாடு முழுவதும் பதினேழு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. அதுவும் பதினாறு பல்கலைக்கழகம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்தது. ஒரே ஒரு பல்கலைக்கழகம் மட்டும் தான் பாஜக ஆட்சியில கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினான்கு அப்புறம். பதினேழு பல்கலைக்கழகங்கள் இருக்கிறதுக்கு
இப்போ நம்ம சமஸ்கிருதத்துக்கு பல்கலைக்கழகம் வைக்கக்கூடாதுங்கிறது நம்ம நோக்கம். இங்கே எங்களையும் ப நாங்கள் தமிழ் எட்டு கோடி பேர் நாங்கள் தமிழ் பேசுகிறோம்.
நிதி ஒதுக்கீடுங்கிறது.
இந்தியாவில் தோன்றிய மொழி வெளிநாடுகளில், இலங்கையில் ஆட்சி மொழி, சிங்கப்பூரில் ஆட்சி மொழி, மலேசியாவில் ஆட்சி மொழி, கனடாவில் ஆட்சி மொழி. வேற எந்த மொழியாவது இந்தியாவில் தோன்றிய மொழி வெளிநாட்டில் ஆட்சி மொழியாக இருக்குன்னு சொல்லுங்க, ஒன்றும் கிடையாது. அப்போ இவ்வளவு க நம்ம தமிழ் அவ்வளவு பெருமையான தமிழ். ஆகவே இவங்க எல்லாரும் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. யூபியில் மும்மொழி கொள்கை இருந்தால் நம்மளும் வச்சுக்கிடுவோம், மத்திய பிரதேசத்தில் மும்மொழி கொள்கை இருந்தால் நம்மளும் வச்சுக்கிடுவோம், ஒரிசாவில் மும்மொழி கொள்கை இருந்தால் நம்மளும் வச்சுக்கிடுவோம். கிடையாத ஒரு இடமும் நம்மளை எதுக்காக சொல்கிறாங்க? நம்ம ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை, ஆங்கிலம் இருக்கனால போதுங்க. நன்றி.